ப்ரெக்னென்ட் விமனுக்கு எஸ்பெஷலி இப்போ நீங்கள் pregnancy பிளான் பண்ணுறீங்கன்னா கூட அதுக்கு முன்னாடி ஒரு ஓரல் செக்கப் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னாக்கா இதுக்கப்புறம் வரக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ் இல்லைனா ஏர்லியர் ஸ்டேஜில் இருக்கிற சொத்தையோ இல்லை கம் ப்ராப்ளம்ஸையோ முதல்லயே நம்ம அட்ரஸ் பண்ணி ட்ரீட் பண்ணிட்டோம்னா pregnancy போது கொஞ்சம் நம்ம வந்து கவலை இல்லாமல் இருக்கலாம். ஏன் இதை சொல்கிறேன்னா, pregnancy போது நம்மளோட பாடியில் நிறைய ஹார்மோனல் சேஞ்சஸ் இருக்கும்பொழுது உங்களோட ஈறுகளில் நிறைய இன்ஃப்ளமேஷன் வர வாய்ப்பு இருக்குது. அதாவது அது பேரே pregnancy எப்யூலிஸ்னு சொல்லுவோம். அதாவது ஈறு வீக்கம், ஈறுலேருந்து ப்ளீடிங், இதெல்லாம் வந்து pregnancy போது வந்தால் கூட பயப்பட வேண்டாம். நீங்கள் திருப்பி டெலிவர் பண்ண பிறகு அது வந்து தானே செட்டில் டவுன் ஆகிடும். பட் அந்த ஒரு கஷ்டம் கூட இல்லாமல் இருக்கிறதுக்காக நீங்கள் pregnancy பிளான் பண்ண போறீங்கன்னாலே இப்போ நாங்கள் எல்லா விமனுக்குமே சஜஸ்ட் பண்ணுறது அதுக்கு முன்னாடியே ஒரு ஓரல் செக்கப் கண்டிப்பாக முக்கியம். தேர்ட் மோலார்ஸ், அதாவது இம்பேக்டட் தேர்ட் மோலார்ஸாக இருக்கட்டும், இல்லைனா டீப் கேவிட்டிஸாக இருக்கட்டும், இல்லை எக்ஸ்ட்ரீம் கம் இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னாக்கா இது எல்லாமே வந்து ரிசர்ச் படி பார்த்தீங்கன்னாக்கா ப்ரீ டேர்ம் டெலிவரிக்கு வந்து ரிலேட் பண்ணியிருக்காங்க. அதாவது அம்மாவுக்கு நிறைய பெரிடான்டல் இன்ஃபெக்ஷன் இருக்குது, குழந்தையோட அம்மாவுக்கு நிறைய பெரிடான்டல் இன்ஃபெக்ஷன் இருக்குன்னா குழந்தை வந்து சீக்கிரமாக டெலிவர் பண்ணுறதுக்கு, ப்ரீடேர்மாக டெலிவர் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனாலேயே அண்ட் ப்ரீடேர்ம் பேபிஸ்க்கு அதுக்கப்புறம் ஃபாலோயிங் நிறைய dental இஷ்யூஸ் வருது. ஸோ நீங்கள் வந்து குழந்தை பிளான் பண்ணுறீங்க, pregnancy பிளான் பண்ணுறீங்கனாலே அதுக்கு முன்னாடி ஒரு தடவை உங்களோட ஓரல் ஹைஜீனை செக்கில் வச்சுக்கிறது நல்லது.